Welcome back to Aashik Tamizha. நம்ம இன்றைக்கி வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் எஸ் கோடாங்கிப்பட்டியில் தாங்க நம்ம வந்து இருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சிக்காக வந்திருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் வந்துட்டு சுபிக்ஸ் உதவிக்கரம் நீட்டுவோம் அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மூலியமாக வந்துட்டு ஏழை எளியவர்களுக்கு, வயதானவர்களுக்கு வந்துட்டு வேட்டி சேலை வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதாவது விதவைகள், ஆதரவற்றோர்கள், பிள்ளைகளை வந்து பிரிந்திருக்கக்கூடிய வயதானவர்கள் எல்லாத்துக்குமே வந்து அவர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காருங்க. இது வரைக்குமே வந்து அவருடைய நிகழ்ச்சி, அவர் வந்து கொடுக்கக்கூடிய அந்த உதவிகள் வந்து நம்ம வந்து நேரடியாக இருந்து பார்த்ததில்ல. அதனால் இன்றைக்கி வந்து அவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்க இந்த அறக்கட்டளை மூலயமா அப்படிங்கிற விஷயத்தை வந்து நானும் தெரிஞ்சுக்க போகிறேன். நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு 22/9/2024 உங்களை சந்திக்க ரொம்ப சந்தோஷம். ஸோ இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து தீபாவளி முன்னிட்டு எல்லாத்துக்கும் ஏழை எளிய மக்களுக்காக இலவச வேஷ்டி சேலை வழங்கும் விழா வச்சிருக்கோம் இன்னைக்கு. அதனால இன்னைக்கு எல்லாத்துக்கும் வழங்குறதுக்காக வருகை தந்திருக்க சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க. ஆத்தூர் ஒன்றியத்தோட மையம் வந்திருக்காரு, சிஆர் முருகன் வந்திருக்காரு, Sempatti SS hospital doctor Lokesh வந்திருக்காரு, ஆத்தூர் பிரிவில் இருக்க பேக்கரி ஓனர் முருகன் வந்திருக்காரு, ஆத்தூர் பாரப்பட்டி சுந்தரமாமா வந்திருக்காரு. நம்ம எல்லாத்துக்கும் ஏழை எளிய மக்களுக்காக வேஷ்டி சேலை வழங்குறதுக்காக வந்திருக்காங்க இன்னைக்கு. அவங்களுக்கு நன்றி சொல்லிடுங்க முதல்ல. வாங்க, வாங்கிக்க, ஒரு ஆள் வாங்கிக்கங்க, எந்திரிச்சு நீங்க உட்காருங்க. அப்படியே அப்படியே சுத்தி வாங்க, அப்படியே அப்படியே வாங்க, ஒரு ஆள் வாங்கிக்கங்க. இருக்கு அந்த அம்மா ஒரு ஆள் சம்பாரிச்சு பிள்ளைகளை காப்பாத்திட்டு இருக்கு. பேரன் பிள்ளைகளையும் பார்த்து அப்பனையும் கிறுக்கனையும் பார்த்துக்கிட்டு இருக்கு.
ரெண்டு பேருக்குமே இப்படித்தான்
ஏதோ ஆப்ரேஷன் பண்ணி உள்ள ஏதோ சதை வளர்ந்துருக்கும், அதை எடுத்து விடணும் அப்படின்றாங்களா?
வரட்டும், எக்ஸாமினேஷன் பண்ணி பார்த்துட்டு என்னன்னு மறுபடியும்
ம், சரி சரி.
ரெண்டு பேத்துக்கு ஒரே மாதிரி
இல்லை, பிறவி ஜெனட்டிக்ஸ் எல்லாம் ஏதாவது பிரச்சனையா இருக்கும். அவங்க அப்பா அம்மாவுக்கு கண்ணு இப்படி இருக்குமா?
இல்ல.
அப்படிலாம் இருக்காது. அவங்க அப்பா அம்மாக்கெல்லாம் நார்மலாக தான் இருக்கும்.
ஆ.
கண்ணெல்லாம் நல்லா தெரியுதா?
ஆ. கீப்பர்.
இல்லை, இப்போ ஏதாவது ஒரு பொருள் எடுக்கிறது செய்யறது, இல்லை தூரமாக இருக்கிறது, அது மிஷினில் செக் பண்ணுவாங்க.
கொஞ்சம் தடுமாறிட்டு தான் இருப்பாங்க.
கண் பார்வையெல்லாம் பவர் எப்படி இருக்குது, ரெண்டு கண்ணும் ஈக்குவலாக தெரியுதா, இல்லை ஒரு கண்ணு பவர் கம்மியாக இருக்கான்றது செக் பண்ணி கண்ணாடி போடுறதுக்கு பதிலாக லென்ஸ் மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி விடுவாங்க.
ம்.
அந்த வேஸ்ட் சட்டை இருக்கு பாருங்க. அது ஒன்று ஒரு செட் எடுத்து கொடுங்க. சட்டை இருக்கு பாருங்க. அப்ப எல்லாம் ஒரே சைஸ் தானே? வாங்கிக்க வாங்கி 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 நான் வாங்கிக்கிறேன். வாங்க வாங்க. இல்லை இருக்காங்க, வெளியில இருக்காங்க. அவ்வளோதான் ஒரு வெயிட்.
இப்படி ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணத்தில் தான் வந்து இப்போ நம்ம இந்த ஷூட்டில் வந்து இருந்துகிட்ருக்கோம். இப்படி வந்து வயதானவர்களுக்கும் ஏழை எளியவர்களும் அவங்க முகத்தில் வந்து அந்த சந்தோஷத்தை கொடுத்துருக்கக்கூடிய மிஸ்டர் வந்து குமரேசன் தான் நம்ம கூட வந்து இருக்காங்க. அண்ணா, இப்படி வந்து ஏழைகளுக்கு வந்து உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு வந்து எப்படி வந்து வந்தது?
என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஹேண்டிகிராஃப்ட் தான்.
அது ஓகே,
ஸோ நான் மேரேஜுக்கு முன்னாடி இருந்து ஒரு 5 இயர்ஸ் பிஃபோர்லேயே முன்னாடி இருந்து அப்பா அம்மாவை ரொம்ப பக்குவமாக பார்த்துக்குவேன்.
சரி, ஓகே,
அப்பா அம்மா ரெண்டு பேரும் அண்ணன் இருக்காங்க, அவங்க மதுரையில் செட்டிலாக இருக்காங்க.
சரிங்கண்ணா.
ஸோ நான் ஆரம்பத்துலேருந்து அப்பா அம்மா ரெண்டு பேருமே நடக்க முடியாதவங்க, சுகர் ப்ரெஷர் உள்ளவங்க, திடீர் திடீர்னு கீழே வந்துடுவாங்க.
ம் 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 ம்
அவங்கள பாதுகாக்கிறது ரொம்ப மைண்ட் தாட்டு ஃபுல்லாகவே எனக்கு அவங்கள கவர் பண்ணுறது மட்டும் தான் என்னோட வேலையாகவே இருக்கும்.
ம் ம்
அப்போ நான் ஒவ்வொரு விஷயத்தில் அவங்க கேரன் பண்ணிட்டு வர்றப்ப நிறைய பேர்த்த பார்ப்பேன். சார் நம்ம இருக்கோம், அவங்கள பார்க்குறோம், இப்போ மற்றவங்கள பார்க்கறதுக்கு யாரும் இல்லை, அவங்க ஒரு ஆளை ட்ரை பண்ணலாமே அப்படின்ட்டு போன வருஷம் இதே நாளில் ஒரு 5 பேர்த்துக்கு ஒரு சின்ன விஷயங்களை செஞ்சேன். அவங்களுக்கு தேவையான அரிசி பருப்பு, தனிப்பட்டு வாழ்றவங்க, வயசானவங்க, தனிப்பட்டு பிள்ளைகளை கைவிடப்பட்டவங்களோ இல்லை இருந்தும் இல்லாமலோ தனிப்பட்டு நான் இருக்கேன்.
ஓகே. அதாவது நீங்கள் இந்த சுப்ஈஸ் உதவி கரம் நீட்டுவோம் இந்த அறக்கட்டளை ஆரம்பிச்சு 1 இயர் ஆயிடுச்சு, கரெக்டுங்களா?
என்னோட 1 இயர் ஆச்சு.
இது வரைக்கும் இந்த ட்ரஸ்ட்டு ஆரம்பிச்சு வந்து 1 இயர் ஆச்சுங்க. அதையுமே நோட் பண்ணிக்கோங்க.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஒரு 5 பேர்த்துக்கு ஆரம்பித்தேன்.
ஓகே
அப்புறம் சின்ன சின்னதாக நிறைய என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நல்லா பண்ணுற செய்கிற அப்படின்னு சொல்லி நிறைய எனக்கு கொஞ்சம் சின்ன சின்ன உதவிகளை கொடுத்தாங்க.
ஓகே
அவங்களும் என் கூட வந்தாங்க. ஸோ அப்போ என்ன செஞ்சு, இந்த பழைய கோடாங்கி வெட்டியில் இருக்க அந்த பள்ளிக்கூடத்தில் சரி நம்ம ஏதோ ஒரு சின்ன சின்னதாக பண்ணுவோமே அப்படின்ட்டு இந்த பள்ளியோட சும்மா இருக்க பள்ளிக்கூடத்தில் க்ளீன் பண்ணி நீட்னஸ் பண்ணி ஒரு சேர்கள்லாம் வாங்கி போட்டு அந்த தனிப்பட்டு இருக்க மக்களுக்காக யாரோ ஒரு ஸ்பான்சருக்கு ஒரு பிறந்தநாள் கொண்டாடுறவங்களோ, திருமண நாளோ, ஒரு நினைவு நாளோ, ஏதோ ஒரு நாள் யாரோ ஒரு ஸ்பான்சர் அவங்களை இழுத்து மாதத்துக்கு 2 டைமாவது அவங்களை கூப்பிட்டு மக்கள் ஏழை எளிய மக்களுக்காக நல்ல சாப்பாடு போட்டு வெஜிடபிள் பிரியாணி, கேசரி, அவிச்ச முட்டை, இல்லை சிக்கன் மட்டன் ஏதாவது ஒன்று பண்ணி மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக ஒரு நல்ல சாப்பாடு கொடுத்து அவங்க மூலியமாகவே நல்ல ஒரு மாசத்துக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய், ஜீனி, உப்பு, ரவை, கோதுமை, சேமியா எல்லாம் வழங்கிக்கிருந்தேன்.
ஓகே okay okay. ம். மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்னெல்லாம் வந்து அவங்களால உணவு முறையோ உடுத்துற உடை மூலியமா என்னென்ன உதவி பண்ண முடியுமோ அது எல்லாமே நம்ம ட்ரஸ்ட் மூலியமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஆடம்பரம் இல்லாம அன்றாட வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு காசு பணம் இல்லாம பசி பட்டினி இல்லாம மக்கள் வாழணும் அப்படின்றதுக்காண்டி ஒரு சின்ன உதவி என்னால் முடிஞ்சது.
ஓகே. இன்னொன்று ஓகே, உதவிதான்.
நான் செய்கிறேன். எனக்கும் ஃபேமிலி இருக்குது, அப்பா அம்மா தனியாக இருக்காங்க, நான் தனியாக இருக்கேன்.
ம்.
அவங்களும் மெயின்டைன் பண்ணி, எனக்கு 2 குழந்தைகள் இருக்குது, அதையும் மெயின்டைன் பண்ணி என்னோட வேலைகளும் பார்த்து எந்த ஒரு விஷயத்தையும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இவங்களுக்காகவே 1 மணி நேரம் அன்றாட 1 மணி நேரம் ஒதுக்கி தனிப்பட்டு யார் இருக்காங்களோ அவங்கள பார்த்து அவங்களுக்குள்ள அவங்க வாழ்வாதாரம் எப்படி இருக்கு என்னன்னு சர்ச் பண்ணி அதனால அது மூலியமா முதல்ல நான் பார்ப்பேன்.
ஓகே. ம்.
மறுநாள் போய் அவங்களுக்கு வந்து அரிசி பருப்பு என்ன முடிஞ்சது கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்துடுவேன்.
பண்ணிக்கலாம்.
தனிப்பட்டு எத்தனையோ பேர் ரோட்ல இருப்பாங்க. அவங்க என்னை கேட்பாங்க நிறைய பேர், ஏன் ரோட்ல இருக்கவங்களாம் விட்டுட்டு நீ வீட்டில் இருக்கவங்களுக்கா செய்யற அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நான் சொல்லுவேன், நம்ம ஒரு வீட்டில் தனிப்பட்டு வாழ்றவங்களை அவங்க செஞ்சுட்டாலே அவங்க ஏன் ரோட்டுக்கு போக போறாங்க? முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் தனிப்பட்டு இருக்கவங்களுக்கு செஞ்சுட்டா அவங்க ரோட்டுக்கு போக மாட்டாங்க.
ம்.
வேணும்ன்றது இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு குடிசை போட்டால் புறம்போக்கு நிலத்துல வாழ்ந்துக்குவாங்க.
கரெக்ட்.
அவங்க சாகிற வரைக்கும் ஏதாவது முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணிக்கிருக்கேன். ஸோ அவங்களோட அன்கண்டிஷனாக ஸ்டேஜ் வந்தாலும் சரி, ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவோ அவங்க மருத்துவ செலவோ எல்லாத்தையும் பார்த்து நான் பக்குவம் பண்ணிக்குவேன்.
தன்னுடைய பெத்த தாய் தகப்பனே வந்து பார்க்காத ஒரு பசங்க இருக்கிறாங்க இந்த காலகட்டத்தில். ஸோ அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் வந்து இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய ஃபேமிலியும் பார்த்துட்டு யாரெல்லாம் முடியாமல் இருக்காங்களோ அவங்களுடைய ஃபேமிலியும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏழை மாணவர்களுக்கு வந்து படிக்க வச்சுட்டு இருக்காங்க. ஏழை மக்களுக்கு வந்து உடுத்த உடையும் உண்ண உணவும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு மனசு உள்ளம் கொண்டவர் தான் நம்மளோட குமரேசன். இவருடைய ட்ரஸ்ட்டுக்கு வந்து நீங்களும் உதவி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் கீழே ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். உதவி பண்ணுறவங்க அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு அவருக்கு என்ன தேவையான விஷயங்களும் நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு உதவிகளும் வேணும் அப்படின்னா அந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக வந்து நம்ம குமரேசனை வந்து கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் மறக்காமல் இதை பார்க்கக்கூடிய மற்றவங்களுக்கும் வந்து உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து கண்டிப்பாக வரும். தொடர்ந்து நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aashik Tamizha.
நினைத்தால் உனை நினைத்தால் கண்ணில் கண்ணீர் மழை வருமே. யாரோ யாரோ நீ யார்.